Hi friends, welcome to Sharon vlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல ரொம்பவே டேஸ்டியான காரசாரமான poondu kuzhambu எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. மணமும் சுவையும் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடலாம். வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறவங்களா இருந்தால் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விடலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு அஞ்சு சின்ன வெங்காயத்தை தோலுரித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு வெங்காயம் முழுமையாக வதங்கணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இப்போ இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை இப்படியே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடுங்க. ஸ்டார்டிங்கில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா அரைச்சிட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. அடுத்ததாக இது கூட பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ நமக்கு சீக்கிரமாகவே வதங்கிரும்.
இந்த மாதிரி காரசாரமான குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெயில் பண்ணினீங்கன்னா ரொம்பவே tasty யாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கலரும் வந்து நல்லா முழுமையாக சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த எண்ணெயிலேயே மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போனதும் நாம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம மசாலா அரைச்சி செய்யும்போது poondu kuzhambu தனி டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கோம். ஆனால் இதில் தக்காளி மட்டும் நம்ம வதக்காமல் சேர்த்துருக்கோம். அதனால எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு தண்ணியை மட்டும் வடிகட்டி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரசாரமான குழம்புல கொஞ்சம் வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டை இது அதிகமாக காட்டும். இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்போட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி ஒயிட் ரைஸோட மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு சாப்பிடவும் பக்காவாக இருக்குங்க. இப்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான poondu kuzhambu நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போவே சாப்பிடணும் போல் தோணுதில்ல. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.